வணக்கம் நண்பர்களே, Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாதம் மேஷம் ராசி நண்பர்களுக்கு ராசிபலன்களை எப்படி இருக்கும் என்று முழுமையாக பார்க்கலாம். செப்டம்பர் மாதத்தில் மேஷ ராசிக்காரர்கள் எதிர்பார்க்கும் வாழ்வியல் முக்கியமான முன்னேற்றங்கள், சவால்கள், நிதி, வேலை, குடும்பம், ஆரோக்கியம் போன்ற துறைகளில் அனுகூலங்களையும் அனுபவங்களையும் பற்றி விரிவாக பார்க்கலாம். சூரியன் இந்த மாதம் உங்கள் ஆறாம் வீட்டில் பிரவேசிக்கும். இது உங்களுக்கு விரோதிகளின் சவால்களை எதிர்கொள்ளும் திறனை அதிகரிக்கும். உங்கள் உடல் ஆரோக்கியம் மீண்டும் கட்டுப்பாட்டுக்கு வரும். ஆனால் வேலைப்பளு அதிகரிக்கும். சனி பகவான் பதினோராம் வீட்டில் இருக்கும். இது உங்களுக்கு தொழில் மற்றும் நண்பர்களின் உதவி மூலம் நன்மைகளை தரும். திட்டமிட்ட அனைத்து முயற்சிகளையும் சிறப்பாக செயல்படுத்துவீர்கள். செப்டம்பர் மாதத்தில் மேஷ ராசியினருக்கு தொழில் வாழ்க்கையில் முன்னேற்றம் காணப்படும். நீங்கள் கடின உழைப்பில் மூழ்கி உயரதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவை பெறுவீர்கள். பதவியிலும் சம்பள உயர்விலும் முன்னேற்றம் காணலாம். தொழில் செய்வோருக்கு இது மிகச் சிறப்பான மாதமாக அமையும். புதிய ஒப்பந்தங்கள், வணிக வாய்ப்புகள் உருவாகும். பழைய பிரச்சினைகளை சமாளிக்க நல்ல நேரம் இது. ஆனால் செலவுகளை திட்டமிட்டு மேலாண்மை செய்ய வேண்டியது அவசியம். உங்களின் நிதிநிலை மேம்படும். ஆனால் செலவுகளை மிகவும் கவனமாக கையாள வேண்டும். பணம் வருவாய் உண்டாகும். ஆனால் அதே நேரத்தில் ஆரோக்கியம், குடும்பம் மற்றும் பயணங்களுக்காக செலவுகள் கூடும். நீங்கள் புதிய முதலீடுகளை ஆராய்ந்து செய்யலாம். ஆனால் முடிவு எடுக்கும் முன் முழுமையான ஆராய்ச்சி மேற்கொள்வது அவசியம். ராகு மூன்றாம் வீட்டில் இருப்பதால் துணிச்சலான நடவடிக்கைகள், பயணங்கள் மற்றும் வாணிபங்களில் முன்னேற்றம் காணப்படும். இந்த மாதம் உங்களுக்கு பயணங்கள் அதிகரிக்கும். தொழில் தொடர்பான பயணங்கள் முக்கியமான நிகழ்வுகளாக அமையும். ஆனால் எச்சரிக்கையுடன் பயணங்களை திட்டமிட்டு மேற்கொள்ளுங்கள். குரு பகவான் பன்னிரண்டாம் வீட்டில் இருப்பதால் பயணங்கள், ஆன்மீக வளர்ச்சி மற்றும் குடும்ப உறவுகளில் முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்தில் அமைதி நிலவ வேண்டும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கும். ஆனால் சில சிறு சிக்கல்கள், அதிருப்திகள் வரக்கூடும். குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிட்டால் உறவுகள் வலுவடையும். சுக்கிரன் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் காதல், குழந்தைகள் மற்றும் படிப்பு தொடர்பான சந்தோஷமான அனுபவங்களை நீங்கள் பெறுவீர்கள். திருமண உறவுகளில் சிறு சிக்கல்கள் இருக்கலாம். ஆனால் நேரத்தை ஒதுக்கி பேசிக்கொள்வது பிரச்சினைகளை தீர்க்க உதவும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை மேம்படும்.
குழந்தைகளின் கல்வி மற்றும் வளர்ச்சியில் முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பானதாக அமையும். அவர்களின் உழைப்புக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆனால் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தி படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். போட்டிப் பரீட்சைகளை எதிர்கொள்வோர் கூடுதல் கவனத்துடன் பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். திறமையை வெளிப்படுத்த இதுவே சிறந்த காலம். கேது ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் ஆன்மீக வளர்ச்சி மற்றும் பணியில் சவால்களை எதிர்கொள்வீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். வேலைப்பளு மற்றும் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்துவது அவசியம். தியானம் மற்றும் யோகா போன்ற நடைமுறைகளை செய்வது மிகவும் முக்கியம். சனி பிரதோஷம், ஏகாதசி போன்ற நாட்களில் விரதம் இருக்கவும். சனி பகவானுக்கு சிறப்பு பூஜை செய்வது நன்மைகளை உண்டாக்கும். இந்த மாதத்திற்கான பலன்களை அறிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் முக்கிய முன்னேற்றங்களை அடைய இந்த காணொளி முழுவதும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதம் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். இவை பொதுவான பலன்களே. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து ஜோதிடர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். உங்கள் செப்டம்பர் மாதம் வளமானதாக அமைய எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.